வந்திருக்கேன். அண்ணன் வந்து இன்னைக்கு வந்து பேசினதில் பார்த்தீங்கன்னாக்கா, கொள்கையில் வந்து நிலச்சி நிற்கிறவங்க கட்சியை விட்டு போக மாட்டாங்க அப்படின்றதுல வந்து நிலைப்பாடாக இருக்கிறாரு. தொடர்ந்து நாங்கள் அவரோட சேர்ந்து நாங்கள் பயணிக்கிறோம். கொள்கையின் அடிப்படையில் வந்தவங்க நிச்சயமாக வந்து கட்சியை விட்டு போக மாட்டாங்க. இப்படி திரைக்கவர்ச்சி நடிகர்கள் அப்படின்றதெல்லாம் வந்து திரைக்கவர்ச்சியை பற்றி போடுறவங்க தான். நானும் வந்து விஜய் ரசிகை தான், அது படத்தில் தான். அதை தவிர அவரை வந்து நான் பின்பற்றி போகிறதுக்கு அவர்கிட்ட எந்த ஒரு கொள்கை நிலைப்பாடும் கிடையாது. நாங்கள் வந்து நாம் தமிழரில் நிலச்சி நிற்கிறோம், நிலச்சி நிற்போம். கொள்கையின் அடிப்படையில் நாங்கள் நிலச்சி நிற்போம். தமிழ் தேசியம் வென்றே தீரும்.
2026ல நாம் தமிழர் கட்சியோட வெற்றி வாய்ப்பு எப்படி?
கண்டிப்பாக நாங்கள் வெற்றி அடைவோம். கட்சியின் வந்து செயல்பாடுகளை வந்து இன்னும் அதிகமானபடி வந்து நாங்கள் துரிதப்படுத்தி மக்களை வந்து இன்னும் நாங்கள் போய் சந்தித்து வெற்றிக்கான வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்துவோம்.
முன்பு நாம் தமிழர் கட்சியிலிருந்து நாகப்பட்டினத்துல 300 பேரு 1000 பேரு அப்படின்ட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு புகைப்படத்தோட போட்டிருந்தாங்க. நீங்க மாவட்ட செயலாளராக இருக்காங்க. அது நடந்தது என்ன? என்னதான் நடந்தது? உண்மையாலுமே போனாங்களா?
பச்சை பொய் அது. அந்த செய்தி வந்து பச்சை பொய். அதே போல யாருமே போகல. 1000 பேர் போனாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த புகைப்படத்தை எல்லாம் நான் பார்த்தேன். ஒரு 50க்கு மேற்பட்ட புகைப்படம் அதில் எடுத்திருந்தாங்க. எல்லா புகைப்படத்தையும் பார்த்தேன். நம்ம கட்சியிலேருந்து ஒருத்தரோட போகலை. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம மாவட்டத்தில் உள்ளவங்கள 95% கட்சியில் உள்ளவங்கள எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நான் சம்பந்தப்பட்ட மற்ற தொகுதி பொறுப்பாளர்களுக்கெல்லாம் இந்த புகைப்படத்தை அனுப்பி ஒரு 25 பேருக்கு மேற்பட்டவங்கள்ட்ட நான் அனுப்பி, இல்லை ஏதாவது நம்ம கட்சிக்காரங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஒரு நபர் கூட இல்லை. இது முழுக்க முழுக்க பொய்யான செய்தி.
காரணம் என்ன? குறிப்பிட்டு வந்து நாகப்பட்டினத்துல இது அப்புறம் சொல்றதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அதிக போன நாடாளுமன்ற தேர்தலில் அதிக வாக்கு வாங்கி காட்டிருக்கீங்க. நீங்க களப்பணியும் ரொம்ப அதிகமா அருமையா இருந்தது. இதை வச்சு உங்களை குறிவிட்டு பண்றாங்களா, தாக்கணும்னு நினைக்கிறாங்களா, இல்லைன்னா பலவீனத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்களா?
ஆமா, இந்த நாகப்பட்டினத்தை பொறுத்த அளவுக்கு நாகை மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சி கடுமையாக வளர்ந்துட்டு வருது, அது எல்லாத்துக்கும் தெரியும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலே அதுக்கு ஒரு சாட்சி. அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இன்னைக்கு வர விஜய் கட்சி வந்து நாம் தமிழருக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு தான் நினைக்குது. ஏன்னா விஜய் கட்சியில உள்ள விஜய் ரசிகர்கள் பூரா நாம் தமிழர் கட்சியில இருக்காங்க. ஆனா நாங்க படத்தை பார்ப்போம், ஆனா கட்சினா எங்க அண்ணன் சீமான் தான், எங்க அண்ணன் கருத்தியெல்லாம் எங்க அண்ணனோட வழி தான் அப்படின்னு சொல்லிடுறதுல தெளிவா இருக்காங்க. அதனால அந்த கட்சிக்கு கொஞ்சம் நடுக்கம். அது மட்டும் இல்லாம அந்த விஜய் கட்சி மாவட்ட செயலாளர் இருக்கார்ல சுகுமாரன், அவர் என்ன பண்ணியிருக்காரு, திமுகவின் கைகூலியா இருக்காரு. 2019 நாடாளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், 2021 சட்டமன்ற தேர்தலா இருக்கும், இப்ப சமீபத்தில் நடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், இவர் வந்து தன்னிட்ட வந்து ரசிகர் கூட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி திமுக மாவட்ட செயலாளர் கௌதம் அண்ணன்ட்ட சொல்லி இவர் வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கும் பேட்டா வாங்கியிருக்காரு. திமுக கட்சியிட்ட பேட்டா வாங்கியிருக்காரு, காசு வாங்கியிருக்காரு. இன்னும் அவர் திமுக விசுவாசியா தான் இருக்காரு, திமுகவின் கைகுலியா தான் இருக்காரு. இன்னும் விஜய் கட்சி இருக்குல்ல, விஜய் கட்சி நடிகர் விஜய் கட்சி தாவாக்கா இருக்குல்ல, தமிழக வெற்றி கழகம், அதுக்கு இன்னும் அவர் ஒழுங்கான மாவட்ட செயலாளரா அவர் செயல்படல. இன்னும் அந்த பழைய நிலைமையில அந்த காசு வாங்குறது, திமுகவின் கைகூலியாக தான் செயல்பட்டு இருக்காரு. அதான் நிதர்சனமான உண்மை. உண்மையிலேயே அந்த தாவாக வந்து ஒரு பெருமை அடையணும்னா இன்றைய தமிழ்நாட்டை ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியிலிருந்து திமுக கட்சியிலிருந்து இணைந்தார்கள் அப்படின்னு செய்தி அவர் கொடுத்திருந்தாருன்னா அவர் கட்சிக்கு ஒரு பெருமை அடைஞ்சிருக்கும். அதை இல்லாம அந்த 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 நிகழ்வுல வந்து இணைந்தவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அக்கரைப்பேட்டை பகுதியை சேர்ந்த SGK Sekar அண்ணன் அவங்க தான் திமுகவுல இருந்து பிரிஞ்சு ஒரு 120 பேரை அழைச்சிட்டு வர்றாரு. அந்த SKG Sekar அண்ணன் அவர் தலைமையில தான் இணைகிறாங்க. அப்ப அந்த செய்தி வந்து எப்படி வந்திருக்கணும், திமுகவிலிருந்து பிரிந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார்கள் அப்படிங்கிறத செய்தி வந்திருக்கணும். அது உண்மைக்கு மாறாக, ஏன்னா இவர் வந்து இந்த கடந்த 3 தேர்தலில் காசு வாங்குறது, திமுக கைகுலியா அந்த கௌதம் அண்ணன் கைகுலியா செயல்படுறதுனால இவர் அந்த அந்த தமிழக வெற்றி கழக மாவட்ட செயலாளர் வந்து மறைச்சு நாம் தமிழர் கட்சின்னு பதிவு பண்றாரு. ஏன்னா அவர் பேட்டா வாங்கிட்டு இருக்காருல, அந்த எஜமான் கோச்சுக்குவார்ல, அதனால மாத்தி சொல்றாரு. அதே போல கேட்டீங்கன்னா தந்தி டிவி தான் 1000 பேர்னு வெளியிட்டது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா அந்த தந்தி டிவி வந்து அவர் திமுக ஸ்ரீதருங்கிற நிருபர் இருக்கார்ல, அவர் திமுக, அது எல்லாருக்குமே தெரியும். அவர் என்ன பண்றாரு, நித்தம் நித்தம் பேட்டா வாங்க முடியாது. யார்கிட்ட? இந்த திமுக மாவட்ட செயலாளர் கௌதமன்ட்ட பேட்டா வாங்க முடியாது. அப்ப என்ன பண்றாங்க, இவரும் அந்த விஜய் கட்சியில மாவட்ட செயலாளர் இருக்க 2 பேரும் பேட்டா பற்றி தான் திமுக தினசரி பேட்டா வாங்கிட்டு தான் இயங்குறவங்க. அவங்க 2 பேரும் என்ன பண்ணாங்க, சேர்ந்துக்கிட்டு இதை வந்து நம்ம திமுகன்னு சொல்ல வேண்டாம், ஏன்னா நம்ம எஜமான் கோச்சுக்குவார், திமுக மாவட்ட செயலாளர் கௌதமன் கோச்சுக்குவார் அப்படின்னு சொல்லி 2 பேரும் பேசி முடிச்சு இதை நாம் தமிழர்னு மாத்தி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னு சொல்லி மாத்தி உடனே செய்தியை பார்த்தோன்னே நாங்கள் என்ன பண்ணோம், அனைத்து ஊடகத்துக்கும் அடிக்கிறோம், ஐயோ நாலில் நாலில் நாலு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் விரைந்து என்ன பண்ணோம், எங்கள் கட்சி மாவட்ட செயலாளர் அண்ணன் ராஜேந்திரன் அண்ணன் ஒரு செய்தியை போடுறாரு, நாளை காலை 11 மணிக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு, எல்லாம் விரைந்து வாருங்கள், நம்ம பத்திரிகையாளர் மன்றத்தில் நம்ம அதை கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போடுறாரு. இது வந்து ஒரு காட்டு தீ போல எங்கள் கட்சி உள்ள பரவுது. பெருங்கூட்டம் வர மாதிரி தயாராகிட்டு அந்த பத்திரிகையாளர் மன்றத்துக்கு அடுத்த நாள் காலையில் ஒரு 200-300 பேருக்கு மேற்பட்டவங்க வர மாதிரி தயாராகிட்டு இதை காவல்துறை அறிஞ்சிட்டு அந்த பத்திரிகையாளர் மன்றத்தில் பாதுகாப்பு போட்டு, இதோட அசிங்கம் வேணுமா? ஜனநாயகத்தின் 4ஆம் தூண் பத்திரிகை ஊடகங்கிறோம், அந்த ஊடக அலுவலகத்தையே போலீஸ் பாதுகாப்பு போட்டு இருந்துச்சு. அப்போ நாங்களும் சூழ்நிலை வந்தோம், ஒருத்தர் 2 பேர் செஞ்ச தவறுக்கு நம்ம 300 பேர் போனோம்னா என்ன நடக்கும்? 40 பத்திரிகையாளர் இருக்காங்க, எல்லாம் நம்மளோட சக நண்பர்கள் தான். அப்போ நம்ம போய் ஆளுக்காளு கேள்வி கேட்குறோம், இல்லை ஏதோ ஒன்று வந்து அவங்க கேள்வி கேட்குறோம், ஏதோ ஒரு உரசல் வரும், ஒரு ஒரு மனஸ்தாபம் வரும், இதை தவிர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாக தான் அன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பை தவிர்த்தோம். அதே மாதிரி அன்னைக்கு அமைச்சர்கள்லாம் நிறையா வந்தாங்க. சரி நம்ம தவிர்த்துட்டு நம்ம அடுத்த நாள் கொடுப்போம் இருந்தோம். அதுல நம்ம ஊடகம்லாம் வந்துச்சு, நம்ம யூடியூப் சேனல்லாம் அதெல்லாம் கொடுத்தோம். சரி கொடுத்துவோம், அடுத்ததெல்லாம் நம்ம இதை வந்து மக்களுக்கு புரிய வச்சுக்குவோம் அப்படின்ட்டு இருந்தோம். இது உண்மையிலேயே முழுக்க முழுக்க திமுக கைகூலிகள் பண்ண வேலை. அதனால நாம் தமிழர் கட்சியிலேருந்து போகலை. Seeman தம்பிகள் கொள்கைகளை தத்துவங்களை உள்வாங்கியவங்க, போராளிகள்.
போராளிகள் என்றும் கோமாளிகள் போல அந்த நடிகர் வேஷத்தை போட்டுட்டு அந்த தாவாவுக்கு போனால் அதெல்லாம் இருக்காது. ஒருத்தராக இருந்தாலும் உறுதியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்ம கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக அனைத்து பத்திரிகையாளரும் அன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஓடி இருக்காங்க தாவாக்கு அலுவலகத்துக்கு. நான் ஒரு செய்தி போட்ட மோனும் இல்லை, போட்ட உடனே அது காட்டு தீயா பரவிட்டு நம்ம உலகத்தில் உள்ள தமிழர்கள், நம்ம அண்டை தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, தந்தி தொலைக்காட்சி, பாலிமர் தொலைக்காட்சி, நியூஸ் 18 தொலைக்காட்சி எல்லாத்துக்கும் அடிச்சு தலைமைக்கு அடிச்சு எங்கே போனாங்க, என்ன எங்களுக்கு ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. கேட்டோன்னா அனைத்து ஊடகமும் பதறிட்டு என்ன பண்ணிருக்கு, அந்த நாகப்பட்டினம் மாவட்ட நிருபர்களுக்கு என்கொயரி வச்சிருக்கு. அந்த தகவலும் நம்மளுக்கு தெரியும், என்கொயரி வச்சிருக்கு. அப்போ என்ன பண்ணிருக்காங்க, அனைத்து இந்த செய்தியை போட்டவங்க பூரா பல நிறுவனங்கள் பல ஊடகங்கள் இந்த செய்தியை அழிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்கெல்லாம் ஓடி போய் அப்பா எல்லாம் எங்களோட தலைமை அலுவலகத்துலேருந்து எங்களுக்கெல்லாம் இது கேட்குறாங்க, ஆதாரம் கேட்குறாங்க இணைஞ்சதுக்கு அப்படின்னு சொல்லி இவங்க தாவாக்காவை நோக்கி ஓடி இருக்காங்க. தாவாக்கா என்ன பண்ணியிருக்கு, ஐயோ இருந்தால் தானே கொடுக்கும், 1000 பேருக்கு இருந்தால் தானே கொடுக்கும் உறுப்பினர் அட்டை, நாங்கள் சவால் விட்டுருந்தோம், ஒருத்தர் உறுப்பினர் அட்டை இருந்தால் காட்டு அப்படின்னு சொல்லி. தாவாக்கா என்ன பண்ணிருக்கு, விடிய விடிய தூங்கல, ஒரு ஒருத்தரா அழைச்சி கட்சிக்காரவங்களை ரசிகர்களை அழைச்சி உங்கள்கிட்ட உறுப்பினர் அட்டை இருக்கா, நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் அட்டை கெஞ்சி இருக்கு. அடுத்த நாள் வீதி வீதியா இறங்கி அவர் கெஞ்சி இருக்காரு, கதறி இருக்காரு. ஒரு ஒரு ஆள்கிட்ட அவர் அனுப்புன குரல் புதிய பார்த்தீங்கன்னா, ஒரு அட்டை இருந்தாலும் கொடுங்க, ரெண்டு அட்டை இருந்தாலும் கொடுங்க, கெஞ்சி இருக்காரு. இந்த ஒரு பரிதாப நிலைக்கு தாவாக்கா தள்ளப்பட்டுட்டு அங்க உள்ள அந்த ஊடக தர்மமும் தள்ளப்பட்டுட்டு.
இப்போ நாம் தமிழர் கட்சி என்பது பொறுப்புக்கான கட்சி இல்லை. அனைத்து கட்சிகளையும் பொறுப்புகள்லாம் இருக்குது நிறையா. ஆனால் பொறுப்புகளுக்காக நம்ம வேலை செய்யக்கூடாது. நம்ம பிறந்த இனத்தின் பரிதாப நிலையில் இருக்குது. அதை வந்து மாற்றினோம்னா ஒரு தமிழ் தேசிய கொள்கை மிகவும் அவசியம். இது வந்து சர்வாதிகாரமாக தெரியும். ஆனால் இந்த சர்வாதிகாரத்தோடு போனால் தான் நம்ம அந்த தமிழ் தேசிய கொள்கையை வெல்ல முடியும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் ஒரு விதிமுறை இல்லாமல் போயிட்டுருக்கு. மது, சூது, போதைப்பொருள், இப்படி இந்த பொருள்களெல்லாம் கொடுத்து மக்களை, மாணவர்களை எல்லாம் கொள்கையிலேருந்து, தமிழ் தேசிய கொள்கையிலேருந்து விலகி வச்சுருக்காங்க. கொள்கை, சிந்தனை என்னன்னுமே தெரியல அவங்களுக்கெல்லாம். நம்ம எதை நோக்கி போவோம்னே தெரியல. காசு கொடுக்குறாங்க, வாங்கிக்கிறாங்க, மக்கள் வாங்கிக்கிறாங்க, அவ்வளோதான். அதோட விளைவு என்ன அப்படிங்கிறதே, நாட்டுடைய விளைவு என்னன்னே தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் போகணும்னா தமிழ் தேசியம் வெல்லணும். கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி வெல்லும். அதில் உறுதியோடு நாங்கள் நிற்போம். அதாவது திமுக கட்சியிலேருந்து கூட என்னை கேட்டாங்க, KN Nehru தலைமையில் காடு வெட்டி, கதிரவன் தலைமையில் வந்து ஒரு 10 பேரை கூட்டிட்டு வாங்க, சேர்ந்துங்க மேடை போட்டு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது நாலு பேர்த்துக்கிட்ட பிச்சை எடுக்கிற நிலைமை வந்தாலும் வரலாம்.
நான் வந்து எடுப்பேனே தவிர கோடிகளை என் சலவை நோட்டை என்கிட்ட காட்டினாலும் நான் வந்து அந்த கட்சிகளுக்கெல்லாம் போகிற மாதிரி இல்லை. கடைசி வரைக்கும், இறுதி வரைக்கும் எனது பயணம் தமிழ் தேசியம், நாம் தமிழர் கட்சி, அண்ணன் சீமானுடன், தலைவர் பிரபாகரனுடன்.
அடுத்தடுத்து பொறுப்பாளர் வந்து கிளைக்கு வந்து 8 8 பொறுப்பாளர் போடணும். அது மட்டும் இல்லாம பாசறை பொறுப்பாளரை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால வந்து இப்ப திருச்சி மாவட்டம் வந்து 234 சட்டமன்ற தொகுதியில் திருச்சி மாவட்டம் வந்து மிக சிறப்பா போயிட்டு இருக்கு. கிளை கட்டமைப்பு வந்து மிக சிறப்பா போயிட்டு இருக்கு.
வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
வெற்றி 2026 கிளை கட்டமைப்பு முடிச்சிருவோம். அதனால கிளை வெற்றி வாய்ப்பு கண்டிப்பா நிச்சயமா வெல்லுவோம் நாங்க.
வேட்பாளர் அறிவிச்சாராங்க.
இன்னும் வேட்பாளர் நான் அறிவிக்கல.
புதுசு புதுசாக கட்சிகள் வருது, விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இதை தாண்டி எப்படி வர முடியும்னு நான் நம்பிக்கை இருக்கேன்
அதெல்லாம் இல்லைங்க. இப்போ வந்து எல்லா ரசிகனுக்கும் தாங்க கூட்டம் கூடுது. விஜய் அந்த இது கூட்டம் பண்ணலாம். இப்போ அதெல்லாம் இல்லை, அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. நிச்சயம் வந்து நாம் தமிழருக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்கு. கண்டிப்பாக நாங்கள் நிச்சயம் வெல்லுவோம்.
சொன்னாரு.
கட்டமைப்பு நல்லா போயிட்டுருக்கு ப்ரோ. தமிழ்நாடு முழுக்க கட்டமைப்பு நல்லா போயிட்டுருக்கு. இனிமேல் இன்னும் இன்னும் தீவிரப்படுத்துவோம். ஒரு பூத்துக்கு 10 பேருக்கு மேலே நாங்கள் இணைப்போம்.
அண்ணா என்ன சொன்னாரு?
அண்ணன் வந்து எப்பயும் சொல்கிறது தான் ப்ரோ, எல்லா இடத்துலையும் சொல்கிறது தான். இந்த தடவை தீவிரமாக பண்ணுறோம். ஏன்னா புதுசு புதுசாக நிறைய கட்சி வந்துருக்கா, அதனால்
வேட்பாளர் ஏதாவது அறிவிச்சாராங்க?
வேட்பாளர் இன்னும் சொல்ல ப்ரோ, கூடிய விரைவில் சொல்லுவாங்க. 2026 அண்ணன் வர்றாரு, வழிவிடு, அவ்வளோதான்.
பெரம்பலூர்ல வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு நாம் தமிழர் கட்சி சைட்ல இருந்து? ஏன்னா தமிழக வெற்றி கழகம் வர வருது.
புதுசு புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அவர் வந்து ஒரு நடிகராக இருந்து கட்சி தொடங்கியிருக்காங்க இல்லையா? இன்னும் ஒரு வருஷம் ஆகும் ப்ரோ சொல்கிறதுக்கு. கண்டிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு 2026.
அண்ணன்
கலந்தாய்வுல அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இது கிளை கட்டமைப்பு எப்படி கட்டமைக்கணும், அடுத்த 2026 தேர்தலை எப்படி வென்று எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கட்டமைப்பு சொன்னாங்க.
கட்சியை விட்டு நிறைய பேர் விலகுறாங்கன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
அவங்க என்ன கொள்கைக்காக வந்திருக்காங்கன்னு தெரியல, என்ன நோக்கத்துக்காக வந்திருக்காங்கன்னு தெரியலல்ல. அவங்க வந்து தமிழ் தேசியத்தை வேணும், தமிழருக்காக பாடுபடணும் வர்றவங்க கட்சியை விட்டு ஏன் விலகுறாங்க?
2026 நாம் தமிழர் கட்சியோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
சிறப்பாக இருக்குது. இது வெல்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
அண்ணன் வந்து நமக்கு நம்மளை வாழ வைக்கணும்னு நினைக்கிறாரு தமிழர்களை. அதுக்கு நம்ம என்னவா அதை முயற்சி எடுத்து
திருச்சியில வெற்றி வாய்ப்பு எப்படின்னா இருக்கு?
வெற்றி வாய்ப்பு நம்ம தமிழ் தலைவர் வந்துடுவார்.
என்ன
வர 26 நம்ம தலைவர் தான்.
புதுசு புதுசா கட்சிகள் வருது, விஜய் அவர்கள் வர்றப்ப கட்சி
அது சும்மா அது ரசிகர் கூட்டம், இது வந்து மக்கள் கூட்டங்க இது.
இந்த வாட்டி.